இருதய நோயை தீர்க்கக்கூடிய இருதயாலீஸ்வரர். அதாவது ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி போனீங்கன்னா ஹார்ட் அட்டாக் அப்படின்னா அது பெரிய விஷயம். இன்றைக்கி ஹார்ட் அட்டாக்னா முப்பது வயசு, நாற்பது வயசு, முப்பத்தஞ்சு வயசில் கூட பார்த்தீங்கன்னா ஹார்ட் அட்டாக்ன்றாங்க. அப்போ இருதய அடைப்பு ஏற்படக்கூடிய காரணம் கொழுப்பாக இருக்கலாம், அது சம்திங் என்ன பிரச்சனை வேணாலும் இருக்கலாம். அட்டாக் வர்றதுக்கு நிறைய காரணங்கள் சொல்கிறாங்க டாக்டர்ஸ். ஆனால் இந்த அட்டாக் வந்து பைபாஸ் சர்ஜரி பண்ண காலங்கள் வேறு. இப்போ எல்லாம் யோசிக்கலாம், என்ன சார் நீங்கள் ஜோதிடம் கிரகங்கள் பேசாமல் நீங்கள் மருத்துவம் சார்ந்து பேசுகிறீங்கன்னா, நம்ம ஜோதிடம் என்பதே மனிதன் நல்லா வாழறதுக்கு தானே. அப்போ மருத்துவம் நிச்சயமாக தெரிஞ்சிருக்கணும். ஒரு ஜோதிடர் என்றால் மருத்துவ ரீதியான நாலேஜ் இருக்கணும். இருதயத்துள்ளே ஆலயத்தை கட்டி கும்பாபிஷேகம் செய்தவர், அதனால்தான் இரு தயாலீஸ்வரர் என்று பெயர் பெற்ற ஸ்தலம் அது. இன்றைக்கும் வெளிநாட்டுக்கெல்லாம் அந்த கோவிலில் வந்து அபிஷேகம் பண்ணி அபிஷேக விபூதி பார்சல் போகுது. இருதயம் சார்ந்த பிரச்சனை இருக்கிறவங்களுக்கெல்லாம். என்னுடைய நோக்கம், நான் மீண்டும் மீண்டும் சொல்வது, மக்களுக்கு ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். வெற்றி என்பது என்ன அப்படின்னா, ஏதோ ஒரு இந்த வந்து தமிழ்நாடு பெரிய, அப்புறம் இந்தியா ரொம்ப பெருசு, அப்புறம் கடலை தாண்டி போனீங்கன்னா உலகம் ரொம்ப பெருசு இல்லையா? ஏதோ ஒரு மூலையில், ஏதோ ஒரு கிராமத்தில், ஏதோ ஒரு குட்கிராமத்தில், ஏதோ ஒரு மரத்தடியில் என் வாழ்க்கையில் ஒரு நாள் ஒரு மாற்றம் ஏற்படாதான் யாருன்னா ஒருத்தர் இந்த வீடியோ பார்ப்பீங்க, அவங்களுடைய வாழ்க்கை மாறினாதான் என்னுடைய வெற்றி. அனைவரும் இந்த இருதயாலீஸ்வரர் திருநின்றவூரை சென்று இருதயத்திலே கோவில் கட்டி கும்பாபிஷேகம் செய்த அந்த பூசல நாயன்மாரை, ஏன்னா நம்மளாம் நல்லா இருந்தால் கோயிலுக்கு போவோம், கொஞ்சம் கஷ்டம் வந்துட்டா கடவுளே இல்லைன்னு சொல்லுவோம் இல்லையா? கடவுள் என்னை சோதிக்கிறாரு நான் நம்பணும்னு சொல்லுவோம். கடவுள்னு ஒருத்தர் இருக்கிறாரா இல்லையா நான் கூட கேட்போம். கடவுளை நம்பினேன் கை விட்டோன்னு சொல்லுவோம். ஆனால் கோயிலே மனசு உள்ள கட்டி கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க. சிவன் அதே டேட்டில் ஒரு கோயில் கும்பாபிஷேகம் காஞ்சிபுரத்தில் போவாத இறைவனே நேரில் வந்து பார்க்குறாருன்னா அவ்வளோ பெரிய பக்திமான், அவரை பார்க்கணும் இல்லையா நம்ம? அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணி. நம்ம பதிவை தொடர்ந்து பார்த்துட்டு வர அனைவருக்குமே ஒரு சிறிய ஒரு வேண்டுகோள் என்ன அப்படின்னா, உங்களுடைய சந்தேகங்கள் மேக்சிமம் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்டில் கேளுங்க. நம்ம அட்மின் லைனில் வச்சுருக்கணும். அதுக்குன்னே வந்து மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு வந்து கமெண்ட்டில் நிறைய டவுட்டுக்கு விளக்கம் சொல்லிடுவாங்க. ஏன்னா ஒரு நாளைக்கு ஆயிரம் ஃபோனு, ஐநூறு ஃபோனு, அறநூறு ஃபோனுன்னு வரும்பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, எங்களுக்கு ஃபோன் ஹேங் ஆகுது, நிறைய பேருக்கு ரிப்ளை பண்ண முடியல, அப்பாயின்மெண்ட் இருக்கிறவங்கள ஃபாலோ பண்ண முடியல, இப்படி நிறைய சிக்கல்கள் இருக்குது. ஸோ சிறு சிறு சந்தேகங்கள், சின்ன சின்ன விளக்கங்கள் அப்படி இருக்கிறவங்க மேக்ஸிமம் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. அதிகப்படியான கமெண்ட்களுக்கு நிச்சயமாக நம்ம அட்மின் லைனில் நிச்சயமாக இருந்து உங்களுக்கு சரியான ரிப்ளை வழங்கப்படும்.
முக்கியமாக இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம். முக்கியமாக என்ன அப்படின்னா, இருதய நோயை தீர்க்கக்கூடிய இருதயாலீஸ்வரர். அதாவது ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி போனீங்கன்னா ஹார்ட் அட்டாக் அப்படின்னா அது பெரிய விஷயம். இன்றைக்கி ஹார்ட் அட்டாக்னா முப்பது வயசு, நாற்பது வயசு, முப்பத்தஞ்சு வயசில் கூட பார்த்தீங்கன்னா ஹார்ட் அட்டாக்ன்றாங்க. அப்போ இருதய அடைப்பு ஏற்படக்கூடிய காரணம் கொழுப்பாக இருக்கலாம், அது சம்திங் என்ன பிரச்சனை வேணாலும் இருக்கலாம். அட்டாக் வர்றதுக்கு நிறைய காரணங்கள் சொல்கிறாங்க டாக்டர்ஸ். ஆனால் இந்த அட்டாக் வந்து பைபாஸ் சர்ஜரி பண்ண காலங்கள் வேறு. இப்போ எல்லாம் யோசிக்கலாம், என்ன சார் நீங்கள் ஜோதிடம் கிரகங்கள் பேசாமல் நீங்கள் மருத்துவம் சார்ந்து பேசுகிறீங்கன்னா, நம்ம ஜோதிடம் என்பதே மனிதன் நல்லா வாழறதுக்கு தானே. அப்போ மருத்துவம் நிச்சயமாக தெரிஞ்சிருக்கணும். ஒரு ஜோதிடர் என்றால் மருத்துவ ரீதியான நாலேஜ் இருக்கணும். மருத்துவருக்கு ஜோதிடம் தெரிஞ்சிருக்கும். ஆதி காலத்தெல்லாம் மருந்து கொடுக்கும்போது நாடி பார்த்து கொடுத்தாங்க. இப்போ ஜோதிடம் மருத்துவம்லாம் வேறு வேறு இல்லை. அப்போது இந்த பைபாஸ் சர்ஜரி அதிகமாக நடந்திருந்த காலகட்டத்தை தாண்டி இன்று அதுக்கு அட்வான்ஸ் டெக்னாலஜி வந்து இன்றைக்கி ஸ்டென்ட் வைக்கிறாங்க. எல்லா இடத்துலையும் அடைப்பு இருக்கா ஸ்டென்ட் வைப்பாங்க. சும்மா மார் வலிக்குதுன்னு போனீங்கன்னா அவ்வளோதான், உங்களுக்கு ஸ்டென்ட்டு கன்ஃபார்ம். எந்த அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷனில் சும்மா நீங்கள் நெஞ்சு வலிக்குதுன்னு போனால் உங்களுக்கு ஸ்டென்ட்டு ரெண்டு வச்சுருவாங்க, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பிளாக்கேஜ்ன்றுவாங்க. ஸோ இந்த இருதயம் சார்ந்த பிரச்சனை இருப்பவர்கள் ஸ்டென்ட்டு வச்சுள்ளவங்க பைபாஸ் சர்ஜரி பண்ணக்கூடாது, ஆனால் இருதயத்தில் ஏதோ பிரச்சனை இருக்குன்ற எண்ணம் இருப்பவர்கள் அனைவர்களுக்குமே இறைவன் மிகப்பெரியவன்ங்க. ஏன் என்னம்னா, இது எப்படியெல்லாம் மனிதர்களுக்கு பிரச்சனை வரும், கலியுகத்திலே கலிகாலத்திலே எப்படியெல்லாம் பிரச்சனையை மேற்கொள்வார்கள், அதுக்கேற்ற மாதிரி சில கோவில்களை கட்டமைப்பை கட்டி வைத்த நம்ம முன்னோர்கள் மிகப்பெரிய ஒரு ஜாம்பவான்கள் தான் நான் சொல்லுவேன். அப்போது இந்த இருதயம் சார்ந்த விஷயங்களுக்கு ஸ்பெஷலாக ஒரு கோயில் எதுன்னு கேட்டிங்கன்னா திருநின்ற ஊர். நான் ஏற்கனவே ஒரு பதிவில் சொல்லியிருப்பேன், திரு அப்படின்னு ஒரு ஊருக்கு முன்னாடி ஒரு பேர் வந்துருச்சுனால அந்த ஊரில் எதனா ஒரு கோயில் ஸ்பெஷலாக இருக்கும். திருவண்ணாமலை, திருவாரூர், திருச்செந்தூர், திருநின்றவூர், திருமயிலை, இது மாதிரி திரு என்ற ஒரு அடைமொழி உள்ள ஒரு ஊர் கோவில் பிரசித்தி பெற்ற திருவான்மியூர் கோவில் பிரசித்தி பெற்ற ஒரு ஊராக இருக்கும். அப்போ இந்த திருநின்ற ஊரில் இரு தயாலீஸ்வரர் அப்படின்னா இவருக்கு ஏன் அந்த பெயர் வந்தது அப்படின்னா, அறுபத்தி மூணு நாயன்மார்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதில் பூசலார், பூசலார் என்ற ஒரு நாயன்மார் என்ன பண்றாருன்னா கோவில் கட்டுறதுக்காக நிதி உதவி கேட்குறாரு. அவர் மேலே நம்பிக்கை இல்லை யாருக்கும். இவர்கிட்ட நிதியை கொடுத்தா எங்கேருந்து இவர் கோயிலை கட்ட போறாருன்னு சொல்லிட்டு யாரும் அவரை நம்பவில்லை. அவருக்கு நிதி யாரும் கொடுக்க முடியல.
இப்போ நல்ல டைரக்டராக இருப்பார், நல்ல நாலேஜ் இருக்கும், ஆனால் வாய்ப்பு கிடைக்காது. நல்ல ஒரு பில்டராக இருப்பார், நல்ல பிளானிங் மேனேஜராக இருப்பார், ஒரு வாய்ப்பு கிடைக்காது. நல்ல டிரைவராக இருப்பார், ஒரு ஓட்டுநர் வேலை கிடைக்காது. அப்போது இங்கே மக்கள், இந்த உலகம் எப்படி வடிவமைக்கப்பட்டிருக்கிறது என்றால், அவன் திறமையையும் அவனுடைய இருக்கக்கூடிய நாலேஜையும் அவன் அணிந்திருக்கும் உடையை வைத்து தான் இந்த உலகம் வந்து எடுத்துக்குது. ஒருத்தர் நல்லா டிப்டாப்பாக ட்ரெஸ் பண்ணியிருக்காரு, நல்ல ஒரு காரில் வராருன்னா அவருக்கு நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்குன்னு இந்த உலகம் ஏற்றுக்குது. ஆனால் அது உண்மை அல்ல. இப்போ பூசலார் வந்து கோவில் கட்டணும் நிதி கேட்குறாரு. அவருடைய தோற்றத்தையும் அமைப்பையும் பார்த்து அவர் மேலே நம்பிக்கை இல்லாமல் என்ன பண்ணிடுறாங்கன்னா நிதி யாரும் கொடுக்கல. அப்போ அவர் மனசுக்குள்ளே அகத்துக்குள்ளே கோவிலை கட்டுகிறார். காஞ்சிபுரத்தில் அதே மாதிரி ஒரு கோவில் வந்து காஞ்சிபுரத்தில் ஒரு கோவில் கட்டுறாங்க. காஞ்சிபுரத்தில் ஒரு கோவில் கட்டுறாங்க. அப்போ காஞ்சிபுரத்தில் இருக்கிற கோவில் கும்பாபிஷேகமும் பூசலார் தன் மனதிலே கட்டிய கோவில் கும்பாபிஷேகமும் ஒரே டேட்டு. இதான் ஹைலைட். இறைவன் நேராக போறார், பகவான் கடவுள் நேராக போய் காஞ்சிபுரத்தில் அந்த கோவில் குடமுழுக்கின் பொழுது நான் என்னால் வர முடியாது, திருநின்ற ஊரில் ஒரு கோயில் கும்பாபிஷேகம் நான் அங்கே போகிறேன்றார். அப்போ அந்த ராஜசிம்மன், அதாவது அந்த காஞ்சிபுரத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு பெரிய வியப்பு, என்னடா இது நம்ம கோயில் கட்டியிருக்கோம் கும்பாபிஷேகன்றோம் அப்படின்ட்டு ராஜா என்ன பண்ணுறாரு, திருநின்ற ஊரில் அப்படின்னா தான் கோயில் கட்டிக்கிறாங்க பார்க்கலான்னு வராரு. வந்தால் திருநின்ற ஊரில் எல்லாரையும் விசாரிக்கிறாங்க, அப்படி ஒன்று விஷயமே இல்லையே, கோயில் கட்டக்கூடிய அறிகுறியே இல்லையே அப்படின்றாங்க மக்கள். அப்புறம் மக்களில் ஒரு சில பேர் சொல்கிறாங்க, பூசலார்னு ஒருத்தர் இருக்கார், அவர் கோயில் கட்டணும்னு சொ ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருந்தார், பணம் கேட்டார், நாங்கள் யாரும் பணம் கொடுக்கல, ஆனால் வந்து கோவில்லாம் இங்கே எதுவும் கட்டலை, இருக்கிற கோயில் தான் அப்படின்னும் போது பூசலாரை போய் சந்திக்கிறார். சந்திக்கும் பொழுது அவர் தியானத்தில் இருக்கிறார். அப்பொழுது பூசலாரிடம் இருந்து தெரிந்து கொண்ட ஒரு விஷயம் என்றால், அவர் அகத்துள்ளே கோவிலை கட்டியிருக்கிறார். அந்த அகத்தினுள்ளே கட்டின கோயிலுக்கு தான் கும்பாபிஷேகம் அதே டேட்டில். அப்போ இறைவன் இங்கே வராரு. அறுபத்தி மூணு நாயன்மாரில் எந்த ஒரு நாயன்மாருமே சிவனுக்கு பக்கத்தில் இருக்க மாட்டாங்க. அதாவது ஒரு கோயில் உள்ள நுழைஞ்சிங்கன்னா லைனாக அறுபத்தி மூணு பேர் வச்சுருப்பாங்க. ஆனால் சிவன் கருவறை உள்ளே, அதாவது கோவிலோடைய கருவறை உள்ளே இருக்கக்கூடிய ஒரே நாயன்மார் பூசலார் தான். சிவன் பக்கத்தில் இருப்பார். அதுவும் இடதுபுறமாக, இட இடதொரு பாகம் யாருது? தன் பார்வதிக்கு இல்லைங்களா? ஆனால் அந்த இடது பாகத்தையே மனைவிக்கு சமமான ஒரு இடத்தை கொடுத்தது பூசலார் நாயனார் தான். அவ்வளோ பெரிய பக்திமான்.
இறைவன் மேல் அன்பு கொண்டவர், இருதயத்துள்ளே ஆலயத்தை கட்டி கும்பாபிஷேகம் செய்தவர். அதனால்தான் இரு தயாலீஸ்வரர் என்று பெயர் பெற்ற ஸ்தலம் அது. இன்றைக்கும் வெளிநாட்டுக்கெல்லாம் அந்த கோவிலில் வந்து அபிஷேகம் பண்ணி அபிஷேக விபூதி பார்சல் போகுது. இருதயம் சார்ந்த பிரச்சனை இருக்கிறவங்களுக்கெல்லாம். என்னுடைய நோக்கம், நான் மீண்டும் மீண்டும் சொல்வது, மக்களுக்கு ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். வெற்றி என்பது என்ன அப்படின்னா, ஏதோ ஒரு இந்த வந்து தமிழ்நாடு பெரிய, அப்புறம் இந்தியா ரொம்ப பெருசு, அப்புறம் கடலை தாண்டி போனீங்கன்னா உலகம் ரொம்ப பெருசு இல்லையா? ஏதோ ஒரு மூலையில், ஏதோ ஒரு கிராமத்தில், ஏதோ ஒரு குக்கிராமத்தில், ஏதோ ஒரு மரத்தடியில் என் வாழ்க்கையில் ஒரு நாள் ஒரு மாற்றம் ஏற்படாதான் யாருன்னா ஒருத்தர் இந்த வீடியோ பார்ப்பீங்க, அவங்களுடைய வாழ்க்கை மாறினாதான் என்னுடைய வெற்றி. அதனால் வெற்றி என்பது பொருளாதார ரீதியாகவோ, நாலு வீடு வாங்குறதுனாலையோ, பத்து பஸ்ஸு வாங்குறதுனாலையோ, கார் வாங்குறதுனாலையோ ஒரு ஜோதிடருடைய வெற்றி அல்ல. தன் வாடிக்கையாளர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை நிரந்தர பிரச்சனையாக தீர்க்க வேண்டும். அதுக்கு தான் என்னுடைய பயணமும் என்னுடைய தேடுதலும் என்னுடைய ஆன்மீக பணியும் அதை நோக்கியே இருக்குது. அதனால தான் நிறைய டைம் அப்பாயின்மெண்ட்ஸ்லாம் பார்க்காம நாங்கள் நிறுத்துகிற காரணமே அதுதான். ஏனென்றால் இங்கே பல கோடி மக்கள் இருக்கீங்க, பல கோடி பேருக்கும் நம் பிரச்சனையை ஒரே விஷயத்தில் ஜாதகம் பார்த்து தீர்த்திட முடியாது. அதுக்கு மேலே இறைவன் ஒருத்தர் இருக்கான், எல்லாத்துக்கும் மேலே இறைவன் ஒருத்தர். அந்த இறை சக்தி தான் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும், உண்டு பண்ணும். அதனால் இந்த இருதயம் சார்ந்த பிரச்சனை இருப்பவர்கள் யாராக இருந்தாலும் நிச்சயமாக திருநின்றவூர், சென்னை அருகிலே உள்ள திருநின்றவூர், திருவள்ளூர் மாவட்டம் திருநின்றவூர், அந்த திருநின்றவூரில் இருக்கக்கூடிய இருதயாலீஸ்வரர் இருதயாலீஸ்வரர் அவரை சென்று பார்த்து ஞாயிற்றுக்கிழமையிலே முதல் தரிசனத்தில் பார்ப்பது மிக சிறப்பு. ஞாயிறு என்றால் சூரியன், சூரியன் என்றால் சிவன் ஆதிக்கம் கொண்டவர்கள். ஞாயிற்றுக்கிழமையிலே முதல் தரிசனத்தில் பார்ப்பது மிக சிறப்பு. எவருக்கேனும் இருதய பிரச்சனை இருக்கிறது என்றால் அந்த பிரச்சனை உள்ள நபர் எந்த கிழமையில் பிறந்தாரோ, இப்போ ஒருத்தர் சனிக்கிழமையில பிறந்திருப்பார், ஒருத்தர் செவ்வாய் செவ்வாய்க்கிழமை பிறந்திருப்பார், ஒருத்தர் வெள்ளிக்கிழமை பிறந்திருப்பார். இது மாதிரி நீங்கள் பிறந்த கிழமை அன்று சென்று காலையில் முதல் தரிசனத்தை அன்று அந்த சிவனை வழிபடுவது உங்கள் இருதயம் சார்ந்த பிரச்சனைகளை நிவர்த்தி செய்துவிடும். அந்த கோவிலுடைய ஸ்பெஷலே அதுதான், அந்த கோவிலுடைய அமைப்பே அதுதான். அனைவரும் சென்று, சார் இருதய பிரச்சனையே இல்லை அப்போ போகக்கூடாதான்னு கேட்காதீங்க. மனசார மனதிலே கோவில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ண ஒரு நியாயன்மார் இருக்கக்கூடிய இடம் பூசலார், அவரையாச்சு சென்று ஒரு முறை தரிசனம் செய்யுங்கள். தரிசனம் செய்யும் போது நல்லா பாருங்கள், சிவனுக்கு லெஃப்டில் அப்படியே பூசலார் நிற்பார் கையெடுத்து கும்பிட்டு. நிச்சயமாக அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் நடக்கும், நடக்க வேண்டும். மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நோக்கி அனைவரும் பயணிக்க வேண்டும். நாம் எதை கொடுக்கிறோமோ அதுதான் இந்த பிரபஞ்சம் நம்மளுக்கு கொடுக்கும். நிறைய பேர் என்ன கேட்பாங்க, ஏன் நீங்கள் எல்லா விஷயத்தையும் சொல்கிறீங்க? அப்போ கிளைண்ட்டுக்கு என்ன சொல்வீங்க? எல்லா விஷயத்தையும் வீடியோவில் சொல்கிறீங்க, ஓப்பனாக சொல்கிறீங்க. அதை நான் மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன். நான் எதை சொல்கிறேனோ அதை ஒருவர் நன்றாக கேட்டு அதை நன்றாக ஒருத்தர் புரிந்து கொண்டு, நாளைக்கு எனக்கு ஒரு கல்யாண நாய் ஒரு குழந்தைன்னு பிறக்கும்போது என் குழந்தைக்கே அவர் வந்து குருவாக இருப்பார். அப்போது நாம் எதை கொடுக்கிறோமோ அதுதான் பிற நம்மளை தொடர்ந்து கொண்டே இருக்கும். நம் சந்ததி, நம் நம்ம ஏழு ஏழு தலைமுறை என்று சொல்கிறோம் என்று இல்லையா? நம் கொடுப்பது அனைத்துமே பெறுவதற்கு தான், பெறுவதற்கு அனைத்துமே கொடுப்பதற்கு தான். நாம் பெறுவது எதுக்கு? இறைவன் எதுக்கு நம்மளுக்கு நல்லா வச்சிருக்காரு? நாலு பேர் கொடுக்கறதுக்கு. நாலு பேருக்கு ஏன் கொடுக்குறோம்? கொடுக்கறதுனால தான் மறுபடியும் பெறறோம். அதனால் நாம் எதை கொடுக்கிறோமோ, நம்மளுடைய அனுபவத்தை கொடுத்தால் மீண்டும் அனுபவத்தை கொடுப்பார் இறைவன். நம்மளுடைய பணத்தை கொடுத்தால் பணத்தை நல்லா செலவு செஞ்சீங்கன்னா பணத்தை நல்லா கொடுப்பார். ஸோ அதனால் நாம் கற்ற இந்த ஞானத்தை அனைவருக்குமே நிச்சயமாக ஒவ்வொரு கோவில் விஷயமாக நம்ம சொல்லிட்டு வரோம். எந்த ஒரு லாபம் நோக்கமும் இல்லாத செயல் இது. அதனால் அனைவரும் இந்த இருதயாலீஸ்வரர் திருநின்றவூரை சென்று இருதயத்திலே கோவில் கட்டி கும்பாபிஷேகம் செய்த அந்த பூசல நாயன்மாரை, ஏன்னா நம்மளாம் நல்லா இருந்தால் கோயிலுக்கு போவோம், கொஞ்சம் கஷ்டம் வந்துட்டா கடவுளே இல்லைன்னு சொல்லுவோம் இல்லையா? கடவுள் என்னை சோதிக்கிறாரு நான் நம்பணும்னு சொல்லுவோம். கடவுள்னு ஒருத்தர் இருக்கிறாரா இல்லையா நான் கூட கேட்போம். கடவுளை நம்பினேன் கை விட்டோன்னு சொல்லுவோம். ஆனால் கோயிலே மனசு உள்ள கட்டி கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க. சிவன் அதே டேட்டில் ஒரு கோயில் கும்பாபிஷேகம் காஞ்சிபுரத்தில் போவாத இறைவனே நேரில் வந்து பார்க்குறாருன்னா அவ்வளோ பெரிய பக்திமான், அவரை பார்க்கணும் இல்லையா நம்ம? அந்த அளவுக்கு எந்த அளவுக்கு மனசு பக்குவப்பட்டிருந்தால் அவர் அந்த செயலை செய்திருப்பார். ஸோ அதனால் நிச்சயமாக அனைவரும் திருநின்றவூர் சென்று இருதயாலீஸ்வரர் சிவனையும் மரகதாம்பியையும் பார்த்து பூசலார் நாயனாரை தரிசித்து உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருதயம் சார்ந்த, இல்லை மனசு ஃபுல்லாக கவலை சார், மனசு ஃபுல்லாக பாரம் சார், அவங்களுக்கும் இதுதான் வழி சரிங்களா? மனசு சார்ந்த விஷயங்கள், டிப்ரெஷன் ஆயிடுறேன் சார், மனசு ஃபுல்லாக ஒரே கஷ்டம், மனசு மனசுன்னு சொல்லக்கூடிய இந்த மனம் சார்ந்த விஷயம் அனைத்துக்குமே இந்த இருதயாலீஸ்வரர் தான். பேரே பாருங்க, இருதயாலீஸ்வரர் தான். இருதயம் சார்ந்த மனம் சார்ந்த விஷயங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய ஸ்தலம். அனைவரும் செல்லுங்கள். முடிந்தால் ஞாயிற்றுக்கிழமையில் முதல் தரிசனம் செல்லுங்கள். முடியவில்லை என்றால் நீங்கள் என்று என்ன கிழமையில பிறந்தீங்களோ அந்த கிழமையில போய் பாருங்க, மிகப்பெரிய சிறப்படைவீர்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல ஆலய தகவல்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.